ஒரு ஒன் டே ட்ரிப்பை ஃபினிஷ் பண்ணிட்டு ஊருக்கு போகலாம். அந்த மாதிரியான ஒரு ஊர் தான் எங்கள் ஊர், லே ராயல் மந்தி ரெஸ்டாரண்ட்.
நல்ல ஒரு மணமகன் தேவை.
யாருக்கு? இவருக்கா? இங்கே நிறைய பேர் சொன்னது வந்து மட்டன் மந்தி ட்ரை பண்ணுங்க நல்லா இருக்கும்னாங்க. ஸோ நமக்கு மந்தி வந்துட்டு இது மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். அது கூட நம்ம வந்து தம்பியாகவே ஆயிட்டாப்ல, சொல்லுங்க நானா சொல்லுங்க நானான்னு 1000 தடவை கூப்பிட்டு உரிமையோட கூப்பிட்டு இங்கே வாடா டேய் மைனஸ் குறானோன்னு உடனே கொண்டு கொடுத்தாரு. இந்த ஒல்லியாக இருக்கிறவனை மட்டும் நம்பவே கூடாதுங்க. இவன் தான்டா டே மட்டனை காணுன்னு தேடிட்டு இருக்கேன்னா இவன் தான் காரணம். நல்லா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் லே ராயல் மந்தி ரெஸ்டாரண்ட். ஸோ ஆக்சுவலாக எங்கே இருக்குது அப்படின்னா இது Bharathiyar road corner last end IDBI பேங்க்குக்கும் கொஞ்சம் பக்கத்தில் வந்தோன்னா இருக்கும். ரொம்ப மாதம் போட்ட பிளானு இப்போ தான் நிறைவேறி எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு. Say hi.
நல்ல ஒரு மணமகன் தேவை.
யாருக்கு? இவருக்கா? ஏன் உனக்கு தேவை இல்லையா? ஏய் செருப்பு போட்டு தான் போகணுமாடா? போட்டு போகணுமா கழட்டிட்டு போகணுமா? எங்கேயுமே போட்டு இல்லையா? இதோ இருக்குடா, தங்கள் காலணியை வெளியே விடவும். இதெல்லாம் பார்த்து போங்கடா, தங்கள் காலணிகளை வெளியே விடவும்னு போட்டிருக்கு. எல்லாம் உள்ளதான் போட்டு. லாங் இயர் மந்தி சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு. ஆர்டர் பண்ணிட்டலடா மட்டன் மந்தி.
நானும் ஆஃப் பண்ணடா, குறை சொல்லாத போடலன்னு.
ஃபேன் ஆஃப் பண்ணால தான் இருக்குதா? ஸோ ஃபைனலாக நாங்கள் லே ராயல் மந்தி வந்துட்டோம். இங்கே மந்தி, அப்புறமா சாண்ட்விட்ஜு, பர்கரு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நைட்டுக்கு இருக்குது போல். இங்கே நிறைய பேர் சொன்னது வந்து மட்டன் மந்தி ட்ரை பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னாங்க. அதை தான் ட்ரை பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். சிங்கிள் ஹாஃப் ஃபுல்லு இருக்குது. நாங்கள் சொன்னது வந்து ஃபுல்லு. மட்டன் சிங்கிள் வந்து 350, ஹாஃப் 900 அண்டு ஃபுல்லு 1450. இதான் உங்களோட மெனு, பார்த்துக்கோங்க. அண்ட் then இவங்கள்ட்ட மெயினாக எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, போனால் குனாஃபா வந்து ட்ரை பண்ணாமல் வந்துடாதீங்கன்றாங்க. நான் குவைத்தில் நிறைய குனாஃபா ட்ரை பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டு குனாஃபா அப்படின்னா குவைத்தில் எனக்கு தெரிஞ்சு குனாஃபத் ஹபீப். ஸோ அது வந்து ஒரு பெஸ்ட்டு குனாஃபா. ஸோ இங்கே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து 300, 299 போட்டிருக்காங்க. ஒரு ரூபா தர மாட்டாங்க. ஸோ 300. இதுதான். எப்படா வரும்? பசிக்குது. ஸோ நமக்கு மந்தி வந்துட்டு இது இல்லையா?
இது இல்லை, இதுதான்.
இதுதானா?
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா.
ஆனால் அதிலே ஆஃப் கிலோ வச்சிருக்கேன்.
ஓகேம்மா. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண மட்டன் மந்தி, அது கூட நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணது என்ன அப்படின்னா ஒரு ஹாஃபு கிரில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது கூட அவங்க கொடுத்துருக்கிறது வந்து சாலடு, அப்புறமா க்ரீன் சட்னி, தக்கூஸு அண்ட் மைனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மட்டனு தரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எங்களால் தூக்கி காட்ட முடியல மட்டனை. அப்படியே பிஞ்சு பிஞ்சு போனால் என்ன தான் பண்ணுறது? ஐயோ ஐயோ, அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குங்க. ஸோ லைக் இந்த மட்டன் நல்லா குக் ஆகிட்டு சூப்பராக இருக்குது. சரிங்களா?
பச்சையா இருக்கு.
ஸோ ரைஸுமே நல்லா சுட சுட கொடுத்துருக்காங்க. பிஸ்மில்லா. So okay rice எங்கள் ஊரில் மந்தி வந்து இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ அதே டேஸ்ட் தான், கொஞ்சம் சால்ட் லைட்டாக அதிகமாக இருக்குது. அதே குக்கிங்கில் உள்ள ஒரு இதுதான், எப்போதுமே ஒரே லெவலில் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுதான். இந்த இது கூட அவங்க கொடுத்துருக்க தக்கூஸை ட்ரை பண்ணுவோம். சரி, இது என்னடா ஊற்றிருக்கு?
பாயசத்தை
பாயசத்தை ஊற்றிட்டானா? ஸோ லைக் இந்த மந்தி கூட தக்கூஸ் அண்டு க்ரீன் சட்னி, அது கூட என்னோடய ஃபேவரைட்டான மைனஸ்.
அங்க வச்சு திங்கிறேன்.
ஸோ இது மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். அது கூட கண்டிப்பாக வயிற்றால இல்லடா, கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும்டா. ஸோ அது கூட இந்த மட்டனை வச்சு ஒர்த்து செமையாக இருக்குது. மட்டன் நல்லா ஜூஸியாக இருக்குது. அது மெல்ல மெல்ல அந்த அதோட சக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வர அந்த ஜூஸி ஃப்ளேவர் வந்து டேஸ்ட் நல்லா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. Worth. And then grill எப்பவும் போல தான் போல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மசாலா வந்தால் போல அவங்களோட சீக்ரெட் ஏதோ சிக்னேச்சர் மசாலாவா இல்லை சீக்ரெட் மசாலா ஏதாச்சும் இருக்கும். உண்மை இதில் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக காரைக்கால் பக்கம் வந்தீங்கன்னா இந்த மந்தி ட்ரை பண்ணலாம். இன்னும் நிறைய மந்தி ஸ்பாட் காரைக்காலில் இருக்குது. நான் வந்து அங்கெல்லாம் போய் ட்ரை பண்ணல. ஸோ நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நிறைய பேர் சொன்ன சஜஷன் இந்த இடம் வந்து ஒர்த்துன்னு. ஸோ உண்மையாக ஒர்த்தாக இருக்குது. வேறு எங்கேயும் இந்த மாதிரிலாம் மந்தி கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரில. சரி, நான் சாப்பிட்றேன், எல்லாம் வேடிக்கை பார்க்குறானோ, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக நான் வச்ச சோத்தை முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ரைஸ். இங்கே ஃபுட்டு வந்து அன்லிமிட்டட், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். போதும் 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 போதும், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்னா முழுசாக வச்சுருவீங்க போலயே. சாப்பிட்டு சொல்கிற மாதிரி தான் இருந்தாலும். ஸோ அதேமாதிரி ரெஸ்பான்ஸும் வேறு லெவலுங்க. உண்மையாக நம்ம வந்து தம்பியாகவே ஆகிட்டாப்ல. சொல்லுங்க நானா சொல்லுங்க நானான்னு 1000 தடவை கூப்பிட்டு உரிமையோட கூப்பிட்டு இங்கே வாடா டேய் மைனஸ் குறானோன்னு உடனே கொண்டு கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி கொடுத்த மைனஸையும் காலி பண்ணிட்டாங்க.
என்னென்ன சொல்றான் பாரு.
ஏய், கேட்டோடனே கொடுத்தாரா இல்லையாடா? சொல்லு சொல்லு, நீ சொல்றா, கொடுத்தாராடா?
கொடுத்தாரு.
ஏ இங்கே வாடா டேன்னு கூப்பிடல, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நம்மளை வந்து ஒரு சர்வர் க்ளோஸ் ஆகுறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே.
ஜெயிச்ச விடு.
ஒரு நானான உரிமையோட எதுக்கிட்ட விடா, யாருன்னே தெரியாதா அவரு? அவரு என் வீடியோலாம் பார்த்துருக்கேன்னு சொன்னாரா? ஏய் சரி, எங்கடா இங்கேருந்து மட்டனை காணோம்?
20 ரூபா கொடுத்துட்டான்.
எடுத்து நடுவில் போடு. இல்லைன்னா மட்டன் முள்ள எடுத்துட்டு வர. மக்க இந்த ஒல்லியா இருக்கிறவனை மட்டும் நம்பவே கூடாதுங்க. இவன் தான்டா டே மட்டனை காணும்னு தேடிட்டு இருக்கேன்னா இவன் தான் காரணம்.
சோத்துல மறந்து வச்சிருக்கான் எல்லாத்தையும் எடுத்து.
உண்மையாக தானே, ஒல்லியா இருக்கிறவனை மட்டும் நம்பிடாதீங்க. என்னால என்ன சொல்லுவானோ, இவன் பக்கத்தில் உட்காராதடா பயங்கரமா திம்பாண்டு. குண்டா இருக்கிற யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
சும்மா அந்த 75ல இருந்து 85க்குள்ள 75.
ஏ நான் என்னடா சாப்பிட்டேன்? அதிகபட்சம் 6 வாய் சாப்பிட்ருப்பானா? அது வீடியோ எடுக்கிறது வேறடா.
டேஸ்ட் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு.
ஸோ இங்கே வந்து பொரிச்ச ஆனியன் கொடுத்தாங்க, காலி பண்ணிட்டான். சும்மா அதை மேலே அப்படியே தூவி விட்டுட்டு மலைச்சாரல் போல் சாப்பிட்றது நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாமே முடிஞ்சிட்டு அல்ஃபான்னு சொல்கிறான். இவனுக்காகவே மைனஸ் மேலே பேன் பண்ணும் போல். இந்த ஒரு டப்பா காலி பண்ணிட்டான், அடுத்து அந்த டப்பா கொண்டான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சாப்பாடு வந்துச்சு, சாப்பிட்டுட்டோம். அதை முடிச்சுட்டு மறுசோறும் சாப்பிட்டுட்டோம். இப்போது அடுத்த சோத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்கும். நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல மந்தி சாப்பிட்ருக்கேன். நமக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாது, தெவட்ட ஆரம்பிச்சிடும். பட் இங்கே அப்படி இல்லை. சாப்பிட்டு முடிச்ச பிறகு இப்போ அல்ஃபஹாமும் அண்ட் then ரைஸுமே ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நம்ம இந்த ரவுண்டோட கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி மெயின் திங் சொல்கிறேன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிங்க. இந்த மாதிரி மந்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர் நீங்கள் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லேயே கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ நானுமே இப்போ ரீசெண்ட் டைமில் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஏன்னா நம்ம வயசு பசங்களே இப்போலாம் ஹார்ட் அட்டாக்கு அண்ட் then நிறைய இஷ்யூஸ் நான் நிறைய பார்க்குறனால ஒரு இடத்துல போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
ரோட வச்சு எடுக்கிறோம்.
ஸோ நான் இங்கே வந்து சாப்பிட்டது வயிறு நிறையதோ இல்லையோ, ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து உட்காந்து பேசி சாப்பிட்றது, ஸோ அந்த ஒரு இது வந்து நமக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அதனால தான் இங்கே வந்து சாப்பிட்றது ஹோட்டல் சைடில். ஸோ நீங்களும் hotels weekly once or monthly once try பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஊருக்கு வந்து ஹோட்டல் ஃபுட்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு செகண்ட் டைம்னு நினைக்கிறேன் வந்த 2 மாதத்தில். வேறு என்ன வந்ததோட அல்ஃபாஹாம் சொல்லியிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கீப் வாட்சிங். ஸோ இப்போ அல்ஃபாஹாம் சொல்லியிருக்கோம் ஹாஃபு. ஸோ செம்மையாக வந்திருக்கு, சுட சுட வந்துட்டு பா. ஸோ இதோட டேஸ்ட் பார்த்துருவோம். நல்ல மசாலா இறங்கியிருக்குங்க செம்மையாக. அந்த கிழிச்சு விட்டு மசாலா உள்ளே இறங்குன்னு சொல்லுவாங்களே, அது சொல்லலாம். நல்லாயிருக்கு. உண்மையாக மசாலா வந்து ஒரு மாதிரியாக புளிப்பு டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குது.
இல்லை ஆமாம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அல்ஃபாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்த்தாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நீங்கள் இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அவங்களோட சிக்னேச்சர் ஸ்வீட்டு உண்மையாக ஒர்த்துங்க. நான் குடிச்சுட்டு தான் வீடியோ எடுக்கணுங்கிற ஐடியாவே எனக்கு வருது. லைக் இதில் ஆட் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, இல்லை ரவா ஆட் பண்ணி ப்ரெட்டு, பாதாம் கீர் குடிச்சிருப்பீங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் ஒரு பிரெட் அல்வா கான்செப்ட்லேயும் வருது. லைக் பிரெட் இதில் ஆட் பண்ணியிருக்கனால சேம் அந்த இது ரவாலாம் போட்டு உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மஸ்ட்டு ட்ரை. அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி குடித்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதெல்லாம் நாங்கள் உட்காந்து சாப்பிட்ட மஜ்லிஸ். ஸோ இதுதான் மஜ்லிஸ் மீன்ஸ் அந்த கேபின்னு. இதில் வந்து மெயின் நான் பார்க்குறது என்னன்னா, இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, சுவிட்ச் அழுத்தா. ஸோ அந்த சுவிட்ச் அழுத்தணும் அப்படின்னா அங்கே வந்து இப்படி ஃப்ளைட்லலாம் லைட் எரியுமோ, இங்கே லைட் எரியுது. எந்த கவுண்டர்லையும் நம்ம வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சரியான டெக்னாலஜியாக இருக்குது. போமா டெக்னாலஜியா? ஸோ அல்ஹம்துலில்லா செம்ம சூப்பராக சாப்பிட்டோம். நான் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நாளாக மந்தி சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வெயிட்டிங்லேயே வச்சுருந்தேன். பட்டு ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டதுக்கு எனக்கு தெரிஞ்சு உண்மையாக ஒர்த்து. நான் வந்து இங்கே மட்டும்தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னொரு தடவை வேணாலும் வருவேன். ஏன்னா நான் சாப்பிட்டதுக்கு எனக்கு வந்து வயிறு ஃபுல்லாகல, அதே மாதிரி எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணல, நல்லா இருக்குது. அதே மாதிரி நிறைய இன்னும் நிறைய சாப்பிட்லாம் போல், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. சில இடத்துலலாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இங்கே அந்த மாதிரி ஒரு இது நான் பார்க்கவே இல்லை. நான் நிறைய இடத்துல மந்தி சாப்பிட்டதுல இங்கே நான் ஃபஸ்ட்டு டைமு உண்மையாக மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறதுக்குள்ளே ஒர்த்தாக இருந்துச்சு. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது இவங்களோட குனாஃபா. ஸோ இன்றைக்கி ஏதோ ஆர்டருங்கிறனால ஆக்சுவல் மிஸ்டேக் வந்து எங்கள் மேலே தான், ப்ரீ புக் பண்ணியிருக்கணும், பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ ப்ரீ புக் பண்ணியிருந்தா இன்னும் ஒர்த்தாக இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு மட்டும் குறை இருக்கனால நெக்ஸ்ட் டைம் நான் வரேன்னு சொல்லிகிட்டே வந்திருக்கேன். அந்த குனாஃபாக்காகவே போய் ட்ரை பண்ணுவேன். அதேமாதிரி ஃபைனலாக அவங்க கொடுத்த அந்த ஸ்வீட்டும் டாப் நாச் வேறு லெவலு. ஸோ நீங்கள் வந்து காரைக்கால் சைடில் வந்தீங்க அப்படின்னா உண்மையாக உங்களுக்கு பெஸ்ட்டான மந்தி ட்ரை பண்ணுறீங்கன்னா ஸோ இதை விசிட் பண்ணலாம். அதேமாதிரி நீங்கள் ஒன் டே ட்ரிப் கூட எங்கள் ஊரை சூஸ் பண்ணி தாராளமாக வரலாம். காலையில் கிளம்பி வந்தீங்க அப்படின்னா அப்படியே மதியமாக வந்து மந்தியை சாப்பிட்டுட்டு எங்கள் ஊர் பீச்சில் கொஞ்ச நேரம் உட்காந்து காற்று வாங்கிட்டு, சாயந்தரம் இங்கே நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் கடைலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு மூவி போயிட்டு ஃபைனலாக உங்களோட ஒரு ஒன் டே ட்ரிப்பை ஃபினிஷ் பண்ணிட்டு ஊருக்கு போகலாம். அந்த மாதிரியான ஒரு ஊர் தான் எங்கள் ஊர். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணி மந்தி சாப்பிட வரீங்கன்னா லே ராயல் வந்து ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து ஒரு பார்ட்டி ஹால் இருக்குது. நான் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக உள்ளே போனேன். இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோமோ ஒரு கல்யாண பந்திக்கு வந்திருக்கோமான்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு செம்ம சூப்பர் பார்ட்டி கொடுத்துருக்காங்க போல். அதாவது இப்போ நியூவாக மேரேஜ் வந்திருக்கோம், அவங்க ஃபேமிலி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு செம்ம பிளேஸும் உள்ளார இருக்குது. அவ்வளோதான். இதை வேறு இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி எனக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாலையும் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை காரைக்கால் சைடில் வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், see you. நான் உங்கள் நானும் சுவாகர்.